தமிழக அரசியல் வரலாற்றில் தனது தொடர் பிரச்சாரத்தால் தனிமுத்திரை பதித்தவர் புரட்சி தமிழர். நாற்பத்தி ஏழு நாட்களில் நூற்று முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு லட்சக்கணக்கான மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அதிமுக தொண்டர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தி வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் மன்னர் ஆட்சியை ஒழித்தே தீர வேண்டும் என்பதில் மக்கள் உறுதியாக இருக்கின்றனர். அதிமுக ஆட்சியில் மக்களுக்கு வழங்கப்பட்ட பல நலத்திட்டங்களை திமுக அரசு ரத்து செய்தது. திமுக கொடுத்த ஐநூற்று இருபத்தைந்து வாக்குறுதிகளில் பத்து சதவீதம் மட்டுமே நிறைவேற்றியுள்ளனர். மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன திட்டங்கள் மக்கள் பெறுவார்கள் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட தாலிக்கு தங்கம் திட்டம், அம்மா மினி கிளினிக் திட்டம் போன்ற திட்டங்கள் தொடரும் என்றும், விவசாயத்தை நம்பி வாழுகின்ற மக்களுக்கு இரண்டு முறை பயிர்க்கடன் ரத்து செய்யப்பட்டு விவசாயிகளை கண்ணை இமை காப்பது போல காத்த அரசு அதிமுக அரசு. விவசாய தொழிலாளர்களுக்கு பசுமை வீடு, விலையில்லா ஆடு, கோழி கொடுத்து நன்மை செய்த அரசு அதிமுக அரசு என்று எடப்பாடி பழனிசாமி மக்களிடையே எடுத்துரைத்தார். அதிமுக அரசு மக்களின் நலனை பற்றி மட்டும்தான் சிந்திக்கும் என்றும், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியே தீருவோம் என்றும் அவர் உறுதியளித்தார். நாங்க ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழக மக்களை பாதுகாக்க அதிமுக என்றும் துணை நிற்கும் என அவர் பேசியது மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொடங்கப்பட்ட மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் பல்வேறு இடங்களில் அவர் விவசாயிகளை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். இன்று நத்தம் தொகுதியில் நடைபெற்ற பயணத்தில் அவர் கோபாலப்பட்டி கிராமம் கணவாப்பட்டி கருப்பசாமி கோவில் அருகே சென்றபோது அங்கிருந்த புளி பயிரிடும் விவசாயிகள் குவிந்ததைக் கண்டு தன் பேருந்தை நிறுத்தி நேரடியாக அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். விவசாயிகளிடம் புளி விளைச்சல் நிலவரம் மற்றும் விற்பனை சந்தை பற்றி கேட்டறிந்த எடப்பாடி பழனிசாமியிடம் அங்கு இருந்த விவசாயிகள் தங்களது குறைகளை தெரிவித்தார்கள். அவர்கள் நத்தம் பகுதியில் மட்டும் சுமார் பதினைந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் புளி விளைவிக்கப்படுகிறது. இதனை மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் விற்பனை செய்து வருகிறோம். தற்போது பதப்படுத்தப்பட்ட புளி கிலோவுக்கு நூற்று முப்பது ரூபாய்க்கும் கொட்டையுடன் உள்ள புளி கிலோவுக்கு எழுபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிறது. எங்களது வாழ்வாதாரமே இந்த புளி விவசாயம்தான் எனவும், புளியில் இருந்து விதைகளை எடுக்கும் நபர்களுக்கு பதினைந்து கிலோவுக்கு இருநூறு ரூபாய் கூலி கொடுக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு என தனி நலவாரியம் இல்லாததால் பல சிரமங்களை எதிர்கொள்கிறோம். புளி வியாபாரிகளுக்கான நலவாரியம் உருவாக்கப்பட வேண்டும். மேலும் புளிக்கான பதன கிடங்கு இல்லாததால் அதிக பாதிப்புகளை சந்தித்து வருகிறோம். ஒரு குளிர்பதன கிடங்கு அமைக்கப்பட்டால் புளியை ஒரு வருட காலத்திற்கு இருப்பில் வைத்து நல்ல விலைக்கு விற்பனை செய்ய முடியும் என கோரிக்கை வைத்தனர். விவசாயிகளின் கோரிக்கைகளை கேட்டறிந்த எடப்பாடி பழனிசாமி, அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் புளி விவசாயிகளுக்கு என குளிர்பதன கிடங்கு அமைத்து தரப்படும். இதனால் உங்களது உற்பத்தி வீணாகாமல் சரியான விலைக்கு விற்கும் வாய்ப்பு கிடைக்கும். மேலும் புளி வியாபாரிகளுக்கான நல வாரியமும் அமைக்கப்படும் என்று உறுதியளித்தார். இந்த சந்திப்பு விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தாறில் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் மட்டுமில்லாமல் தமிழக மக்கள் அனைவரும் நலம் பெறுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற இந்த சுற்றுப்பயணம் மக்களுக்கு மீண்டும் நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது.